அதிமுக பொதுக்குழு ஜூன் முப்பதாம் தேதிக்குள் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு அக்கட்சியின் சார்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கட்சியின் பொதுக்குழு கூட்டப்படாததற்கான காரணம் என்ன என்பது பற்றியும் அந்த கடிதத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான விவரங்களை மூத்த செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், தேர்தல் ஆணையத்திற்கு அதிமுக எழுதிய கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு?
நிவேதிதா, அதிமுகவினுடைய சட்ட விதியின் அடிப்படையில் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு முறை பொதுக்குழுவும் இரண்டு முறை செயற்குழுவும் நடத்தப்பட வேண்டும் என்பது அக்கட்சியினுடைய விதியாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இணைப்புக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி அதிமுக பொதுக்குழுவானது கூடியது. அந்த பொதுக்குழுவில் சசிகலாவினுடைய நியமனம் ரத்து, பொதுச் செயலாளர் பதவி ரத்து, ஒருங்கிணைப்பாளர்களுக்கே முழு அதிகாரம் என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான பொதுக்குழுவை அதிமுக கூட்டவில்லை. அதற்காக இந்த பொதுக்குழுவை தள்ளி வைக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிமுக தலைமை கழகம் சார்பில் ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் கடந்த ஆண்டு பொதுக்குழுவை காட்டா பொதுக்குழுவை கூட்டாததற்கான காரணமும் விளக்கப்பட்டிருக்கிறது. கஜா புயலின் தாக்கத்தினால் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு இடங்கள் முற்றிலும் சேதமடைந்து விட்டதாகவும், தொடர்ந்து ஒட்டுமொத்த தமிழக அரசும் அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களும் கஜா புயல் நிவாரணம், சீரமைப்பு, மறுகட்டமைப்பு பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே கடந்த ஆண்டு பொதுக்குழுவை கூட்ட முடியாத சூழல் இருந்ததாகவும் அதிமுக சார்பில் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதப்பட்டிருக்கக்கூடிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஒரு முறை தங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்போம், இந்த அனுமதியை இந்திய தேர்தல் ஆணையமானது வழங்கும் என்ற நம்பிக்கையும் இருப்பதாகவும் அந்த இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிமுக அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பொதுக்குழுவை தள்ளி வைக்க கோரி இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியதில் அதில் ஜூன் மாதம் வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளாக அதிமுக பொதுக்குழு கூட்டி முடிக்கப்படும் எனவும், அது தொடர்பான முறையான அறிவிப்பு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்கப்படும் எனவும் அதிமுக தலைமை சார்பில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு பொதுக்குழுவை கூட்டாததற்கான காரணம் என்னவென்று தெரியாமல் பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்த நிலையில் அதற்கான விளக்கத்தை தற்போது இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிமுக அனுப்பிய கடிதம் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. கஜா புயல் தாக்கத்தின் காரணமாகவே இந்த பொதுக்குழு நடத்த முடியாத சூழல் இருப்பதாகவும், வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளாக அதிமுக பொதுக்குழு முறைப்படி கூட்டப்பட்டு அதில் நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்களும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் என அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகிய இரண்டு பேர் கையொப்பமிட்ட அதிகாரப்பூர்வ கடிதம் ஒன்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.